Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆக்சுவலாக கிருஷ்ண ஜெயந்தி. இந்த வீடியோ வந்து நாளைக்கு தான் கண்டிப்பாக அப்லோட் வந்து பண்ணுவேன். ஸ்ரதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிருஷ்ணர் வேஷம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சடனாக பிளான் பண்ணது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தேவேஷ்க்கு வந்து கிருஷ்ணர் வேஷமும் ஸ்ரதனுக்கு வந்து ராதே வேஷமும் போடலாம் அப்படின்னு ஒரு பிளான்ல இருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. சரி இன்னைக்கு வேண்டாம், ரெண்டு அவன் வந்து வேண்டாம்னு சொல்லிட்டான். தேவேஷ் வந்து மா இல்லைம்மா அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால அந்த பிளான் வந்து அப்படியே கேன்சல் ஆயிடுச்சு, விட்டாச்சு. சடனாக வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வரும்போது சரி ஸ்ரதனுக்கு மட்டும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சடனாக பிளான் பண்ணதுனால வரும்போது கொஞ்சம் திங்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆக்சுவலாக போன வருஷம் வாங்கினதே வந்து இருந்துச்சு. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் சரி அம்மா வீட்டுக்கு வந்தேன், அதனால சரி வர வழியில இருந்துச்சு, அதனால உடனே வாங்கிட்டு வந்துட்டேன். ஸ்ரதனை வந்து குளிக்க வச்சு ரெடி பண்ணியாச்சு. சார் வந்து ஃப்ரெஷ் ஆயிட்டாரு. தங்கம் கிருஷ்ணர் வேஷம் போட்டுப்போமா? போட போறோமா? அப்படியா? உங்களுக்கு ஹாப்பியா? ஹாப்பியா உங்களுக்கு? சரி ஓகே, நம்ம ரெடி ஆகலாமா? சரி பாய் சொல்லிடு எல்லாருக்கும். வேண்டாமா? சரி ஓகே. ஆக்சுவலாக இன்னைக்கு ஸ்ரதனுக்கு ஸ்ரதனுக்கு எப்படி கிருஷ்ணர் வேஷம் போடுறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலாக போன வருஷம் ஸ்ரதனுக்கு வந்து கிருஷ்ணர் வேஷம் வந்து போட்டிருந்தோம். நம்மளோட பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக இருந்தான், அதனால மடியில் படுக்க வச்சு அப்படியே வந்து போட்டாச்சு. இந்த வருஷம் பண்ற சேட்டைக்கு நான் எப்படி வந்து பண்ண போறேன்னு எனக்கு வந்து தெரியல. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நான் எப்படி இவனுக்கு போட போறேன் அப்படின்றது எனக்கு தெரியல. இருந்தாலும் கொஞ்சமா பாருங்க கோஆப்ரேட் பண்ணுவான்னு நினைக்கிறேன். தங்கம் ஒரே நிமிஷம், நீங்க சைலண்டா இருந்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணர் வேஷம் போட்டுக்கலாம், ஓகேவா? அம்மா மேக்கப் போடவா உங்களுக்கு? நீங்க உட்காந்துக்கிறீங்களா? அப்படி காட்டுறீங்க, எப்படி காட்டுவீங்க மேக்கப் போடும்போது? அப்படி காட்டுவீங்களா? குட் பாயா? சரி ஓகே. என்னம்மா என்னம்மா? ம் சரி ஓகே. தங்கம் கண்ணு க்ளோஸ் பண்ணுங்க. Very good. ம் இந்த கண்ணு காட்டுங்க, இந்த கண்ணு காட்டுங்க. Very good. ம் இங்க இருக்குந்தாங்க. இதோ ஸ்ரதன் நம்ம ஆ ஆக்சுவலாக ஸ்ரதன் வந்து ஆ அண்ணா இருக்கு. ஆனால் ஸ்ரதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே மேக்கப்லாம் போடுறோம் அப்படின்னா வந்து ரொம்ப சமத்தா தான் வந்து காமிப்பான், ரொம்ப அடெல்லாம் பண்ண மாட்டான். பட் இன்னைக்கு என்ன பண்ண போகிறான் அப்படின்றது எனக்குமே ஐடியா இல்லை.
ஐயா ஐயா ஐயா.
சரி அது அது வரைஞ்சிக்கலாம். Very good. Okay என்ன கிட்ட ம் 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 என்ன காட்டுறேன்னா ம் கண்ணை மூடுங்க. Very good, very good. ம் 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 அடுத்தது நம்ம மேக்கப் போட்டுக்கலாம். தங்க இங்கெல்லாம் பொட்டெல்லாம் வைக்கணும், இங்கே ஷைனர்லாம் போடணும், தம்பிக்கு லிப்ஸ்டிக் போடணும், எல்லாம் பண்ணணும்ல குட்டா. நம்ம கம்மல் போடணும் தம்பிக்கு. ஃபர்ஸ்ட் என்ன போடணும்? கம்மல் போடணும். ஸ்ரதனுக்கு அப்புறம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்குல்ல, அது எல்லாமே போடணும்ல குட்டா. ஆ இப்போ முடிச்சாச்சா? நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம் தம்பிக்கு? இப்படி ப்ரஷ் வச்சு ப்ரஷ் வச்சு ஆ அப்படி பண்ண போகிறோம். அடுத்தது இந்த பக்கம், இந்த பக்கம். ஓகே, அடுத்தது ப்ரஷ் வச்சு போடுமா தங்கம்? இதோ பாருங்க, தம்பிக்கு ப்ரஷ் வச்சு என்ன பண்ற பண்ணலாம். இப்போ நம்ம ப்ளஷ் போட்டுக்கலாமா? சரி, very good, very good Shraddhan, good boy. இல்லடா தங்கம், தங்கம் அண்ணாக்கு போடுவோமா நம்ம மேக்கப்பை?
அண்ணா அண்ணா
என்னம்மா அண்ணாக்கு மேக்கப் போடுவோமா? நம்ம நம்ம ரெடி ஆகிட்டு போடலாமா மேக்கப் அண்ணாக்கு?
ஐ ஐ ஹகா
ம் அக்காக்கு போடுவோமா? அக்காக்கு போடலாமா? காட்டுங்க தம்பி, காட்டுங்க. கண்ணை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. Very good, very good. ஆ ஆ இப்போ அடுத்து தம்பிக்கு பொட்டு வைப்போமா தங்கம்? லிப்ஸ்டிக் போட வேண்டாமா? ஸ்ரதனுக்கு லிப்ஸ்டிக், ஸ்ரதனுக்கு இப்போ பொட்டு வைக்கலாமா? ஸ்ரதன் தங்கம் ஆட்டாம காமிப்பீங்களா? குட் பாயா தங்கம் நீங்க, நீங்க குட் பாய் தானே? அழகா காட்டுவீங்களா நீங்க? ஏய் தம்பிக்கு பொட்டு வைக்க போறோம், அமைதியா காட்டுங்க. குட் பாய் ஸ்ரதன். கண்ணு முடிக்கோங்க, அம்மா பொட்டு மட்டும் வச்சிடுறேன். வெயிட் பண்ணுங்க, அழகா வைக்கலாம் நம்ம தம்பிக்கு. ம் ஓகே, குட் பாய் ஸ்ரதன். அழகு குட்டி ஸ்ரதன். கலைக்க கூடாது நம்ம, நம்ம எல்லாம் வச்சுட்டு வெளியில போய் காமிக்கலாமா தங்கம்?
மாமா
மாமா காமிக்கலாம். வேற யாருக்கு காமிக்க போறோம்?
அம்மா
தாத்தாக்கு, அப்புறம் ஆயாக்கு, அப்புறம் வேற யாருக்கு காமிக்கணும்?
தாத்தா அம்மா
ஆ தாத்தா, அப்புறம் சரி அம்மா. சரி ஆட்டக்கூடாது, ஷேக் பண்ணாம இருங்க, பொட்டு வச்சுக்கலாம். கண்ணு மூடுங்க அமைதியா.
அம்மா.
ம் குட் பாய் ஸ்ரதன். வைக்கலாம், எல்லாம் அண்ணா கிட்ட காட்டலாம், ஆட்டாதீங்க. வாவ், கியூட்டா இருக்கீங்க தங்கம் நீங்க. ஸ்ரதன் குட் பாய் தெரியுமா? தேவேஷ் அண்ணா தான் ரொம்ப சேட்டை பண்ணுவான்ல தங்கம். அண்ணா சேட்டை பண்ணுவான்ல, நீங்க குட் பாய் தங்கம் தெரியும் இல்லையா? வச்சாச்சு வச்சாச்சு, அழ கலைக்க கூடாது. ஷேக் பண்ணாதீங்க, ஷேக் பண்ணா வைக்க முடியாது.
வாவ், அழகா இருக்கான் பாரு தேவேஷ் ஸ்ரதன். இங்க கண்ணுல வச்சுக்கோமா, சைடுல வைப்போமா தம்பிக்கு? அது எல்லா கலரும் வைக்கிறேன் தம்பிக்கு. அங்க வைக்கலாம், வைக்கலாம் பட்டு கலைக்க கூடாது. நீ அமைதியா இரு, அம்மா வைக்கிறேன். இங்க வைக்கலாம், இங்க வைக்கலாமா, இங்க வைக்கலாமா? நீங்க வாய் க்ளோஸ் பண்ணிக்கோ. இங்க வைக்கலாம், இங்க வைக்கலாம் தம்பிக்கு. அங்க இல்ல, லிப்ஸ்டிக் இல்ல, இங்க பொட்டு பொட்டு. ஒன் தம்பிக்கு ஒன். இங்க காமிங்க, இங்க காமிங்க தம்பி, இங்க காமிங்க. இங்க அங்க இல்ல, இங்க பொட்டு. ஒன். கண்ணு மூடுங்க. Close your eyes, close your eyes, close your eyes. One two three. இவங்க யாருக்காவது ஒன் டூ த்ரீ தெரியலனா ஸ்ரதன் கிட்ட கேட்டுக்கோங்க. தங்கம் ஒன் டூ த்ரீ. எதுமா இது வைக்கணுமா? இப்போ நம்ம மேக்கப் எல்லாம் முடிச்சாச்சு, காஸ்டியூம் மாத்திப்போமா? ஓகே டன் சொல்லிடு. டன். எங்கம்மா அண்ணா வேஷ்டி கட்டியாச்சா? சரி, வச்ச பொட்டெல்லாம் இப்படி கலைச்சிட்டீங்களே, என்ன பண்றது இப்போ? மறுபடியும் வைக்கணுமா? அம்மா கலைஞ்சிருச்சா? சரி மறுபடியும் வைக்கலாமா? நம்ம ரெடி ஆயாச்சா இப்போ? நம்ம இதெல்லாம் புது இதெல்லாம் போட்டுப்போமா? தம்பிக்கு ஹிப்ல போடுறதெல்லாம் போட்டுப்போமா? எது வேணும் உங்களுக்கு? எது வேணும் உங்களுக்கு? நான் அம்மா வைக்கிறேன், நீங்க வாங்க, இங்க நின்னு சொல்லுங்க. எது வேணும் உங்களுக்கு? எது வேணும்? எது எது இது வேணுமா? ஆ? இது நான் கட்டி விடவா உங்களுக்கு? நான் கட்டி விடுறேன். தம்பி கட்டி விடுவோமா? இதெல்லாம் இதெல்லாம் கட்டி விடுவோமா எப்படி? ஆக்சுவலா இது பக்கத்து கடையில இருந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். இதுல பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லை, எல்லாமே பாத்தீங்கன்னா நாட் இல்லை, எதுவுமே இல்லை. ஃபுல்லா நம்மளே தான் ரெடி பண்ணிக்கணும் போல இருக்கு. நம்ம குட்டி கிருஷ்ணர் வந்து அங்க விளையாடிட்டு இருக்காரு. சரி, நம்மள எந்த டிஸ்டர்பும் பண்ணாத வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. அதனால அவனை சைலண்டா அப்படியே ஓரமா நிக்க சொல்லிட்டு நான் வந்து இந்த கைக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இப்பவே வந்து லிப்ஸ்டிக் எல்லாம் வந்து கலைச்சாச்சு. தேவேஷ் அப்படியே அவனை காட்டிடுறேன். அங்க பாருங்க தங்க, அங்க பாரு ஸ்ரதன், அங்க பாருங்க.
ஓய் ஸ்ரதன், இங்க பாரு.
ஹாய் பாய். அதனால அவன் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவன் விளையாடிட்டு இருக்கான் சைலண்டா. தேவேஷ் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். இதை மட்டும் முடிச்சிட்டோம்னா சீக்கிரம், அவ்வளோ பெருசா ஒன்றும் இல்லை. மேக்கப் போட்டாச்சு. இதெல்லாம் மட்டும் ரெடி பண்ணி போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா ஸ்ரதன் வந்து ரெடி ஆயிடுவான். ஃபுல்லாக ரெடி ஆயிட்டு எப்படி இருக்கான்றதை காமிக்க. கட்டுவோமா இங்கே கையில? ஏ இது கட்டோன்னே ஸ்ரதன் ரொம்ப அழகாயிடுவான். இன்னும் குட்டி கிருஷ்ணர் மாதிரியே ஆயிடுவான். ஏன் புட்டோ? ஏ நல்லா இருக்கா தம்பிக்கு? இது கியூட்டா இருக்கா பாரு.
இந்த மாதிரி அந்த சைடு கட்டுவோமா தங்கம்? ஸ்ரதன்மா அந்த பக்கம் கட்டிப்போமா? இந்த சைடு காமிங்க. நான் அந்த பக்கம் கட்டிக்கலாமா? Very good. அண்ணா கட்ட வேண்டாம்ல இதெல்லாம்? அண்ணா வேண்டாமா? ஆ, அதெல்லாம் உனக்கு தான் தங்கம் போட போறேன் அம்மா. இப்போ உங்களுக்கு தான் போட போறேன். ஃபுல்லா எல்லாமே உங்களுக்கு தான் போட போறேன். ம், ஊதுமா? ஊதலாமா? ஓகே, ஊதலாமா? இங்க பாருங்க, போட்டாச்சு. கியூட்டா இருக்கான் தம்பி. அம்மாலாம் குத்தக்கூடாது பட்டு. கியூட்டா இருக்கான் தம்பி. இங்க வாங்க வாங்க, ஒரு நிமிஷம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அப்புறம் இது போட்டுப்போமா? இங்க பாருங்க, தம்பிக்கு இது போடுவோமா கழுத்துல? வாவ், காட்டுங்க. வா வாவ் சொல்லுங்க. எப்படி சொல்வீங்க? வா. சந்தியா அத்தை கிட்ட இல்லாட்டி காமிப்போமா? அத்தை கிட்ட காமிப்போமா? அம்மா கிட்ட காமிப்போமா? வேற யார்கிட்ட காமிக்கணும்? அத்தை கிட்ட, ஆயா கிட்ட, அப்புறம் தாத்தா கிட்ட, அப்புறம் மாமா கிட்ட, அப்புறம் காக்கா கிட்டயுமா?
மாமா, காக்கா,
ஏய், நம்ம ஃப்ரெண்டு காக்கா கிட்டயும் காமிக்கலாமா அப்போ? ஓகே தங்கம், அப்பா கிட்ட காட்டு வண்டி பட்டு.
அப்பா.
சரி, ஸ்ரதன் ரெடி ஆயிட்டான். ஆக்சுவலா நம்ம கிட்ட காமிப்போமா?
காக்கா,
ஓகே. ஆக்சுவலா ஸ்ரதனை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஆ, எல்லார்ட்டையும் போய் காமிக்கலாம். தம் ஸ்ரதன் வந்து இப்போ யா யாராகிட்ட தங்க?
காக்கா,
ஆ, காக்கா கிட்ட போய் நாங்கள் காமிக்க போகிறோம். அடுத்தது வேற யார்கிட்ட காமிக்க போகிறோம்?
பாவு,
மாமா கிட்ட காமிக்க போகிறோம். அப்புறம் காக்கா கிட்ட, அப்புறம் அப்புறம் அக்கா கிட்ட, எல்லார்கிட்டையும் நாங்கள் போய் காமிக்க போகிறோம்.
காக்கா, மாமா, அக்கா.
ஸ்ரதன் வந்து எப்படி குட்டி கிருஷ்ணர் மாதிரி இருக்கானா இல்லையா, எப்படி இருக்கான் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. தாங்க எல்லாருக்கும் பாய் சொல்லிடுங்க.
பாய்.
பாய். ஏம்மா பாய் சொல்லிடுங்க.
அண்ணா.
அண்ணா கிட்ட காமிக்கலாம். பாய்.